ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க நம்ம ஃபர்ஸ்டா நம்ம ஃபார்மில் நம்ம கோழிகள்லாம் எப்படி இருக்கு, என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாமா? பார்த்தீங்கன்னா காலையில கோழிகள் எல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டுட்டோம். மழை நல்ல மழையா இருந்துச்சு. ஏன்னா ஒரு இருபது நாள் நல்ல மழையா இருந்துச்சு. கீழே பார்த்தீங்கன்னாலே தெரியும், இனி அந்த மழையினுடைய அந்த தண்ணியே ஈரமே காயில. இப்போ நம்ம கோழிகள்லாம் வந்து ஓப்பன் பண்ணி விட்டுருக்கோம். இப்போதான் எல்லாம் முட்டைக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு. இது வந்து மெயினாக நம்ம சேவல்களை காமிச்சிடலாம். இது வந்து நம்ம அரண்மனை சேவல் பஸ்பு, ஓகேவா? பாருங்க, நல்ல சேவல். அப்புறம் இது வந்து பெட்டைகள், இதெல்லாம் அதனுடைய ஜோடி பெட்டைகள். இங்கே ஒரு நம்ம சேவல் ஒன்று இருக்கு, பெரிய சேவல். இது வந்து ஒரு காக சேவல். அப்புறம் நம்ம குஞ்சுகள் வந்து எதெல்லாம் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நம்ம புதுசா பிரீடு போடுறதுக்கு வாங்கின சேவல் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பூதி சேவல். இது அது கூடயே வாங்கின ஒரு பேர் பெட்டை குஞ்சு. இப்போ வந்து நம்ம கோழிகளுக்கெல்லாம் வந்து தீனி என்ன போட போறோம் அப்படின்னா சத்து மாவு போட போறோம். பாருங்க, இந்த சேவலுக்கு கொடுக்கலாம். இந்த பஸ்பு சேவல், இதுவும் ஒரு சேவை குஞ்சு தான். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பஸ்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வரும். இந்த பெட்டையும் இந்த சேவல் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கின்னு வந்து ஃபுல்லுமே எல்லோ ஸ்கின்னா இருக்கு. இதுக்கு ரெண்டுக்குமே இது நம்ம கிட்ட இருக்கிற வெரைட்டிலேயே கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. ஏன்னா நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து பிளாக் ஸ்கின் இருக்கும், அதாவது சங்ககிரி கருப்பு அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருக்கும். இதோடைய ஸ்கின் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் எல்லோவா இருக்கு இந்த ரெண்டோடதுமே. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கின் கொஞ்சம் ஒரு ரெட் ஷேட்ல இருக்கும் இந்த சேவலுக்கு, இங்க இருக்கிற கோழிகளுக்கெல்லாம். ஆஹ் நம்ம இப்ப காட்டின அந்த குஞ்சுக்கு மட்டும் கொஞ்சம் ஸ்கின் வேற மாதிரி இருக்கும். எல்லோ ஸ்கின் சொன்ன பாருங்க, இதுதான். இது வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து ரெண்டுக்குமே எல்லோ ஸ்கின்னா இருக்கு ஸ்கின்னு. அப்புறமா நம்ம கிட்ட ஒரு குஞ்சு மட்டும் வந்து டிஃப்ரெண்டா வந்திருக்கு. பா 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 அது நிக்கவே மாட்டேங்குதுங்க, ஓடிட்டே இருக்கு. ரவுண்டு கட்டி ஓடுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஓடிட்டே இருக்கு. இதோ இதோ இந்த பக்கம் வந்துருச்சு, காட்டுற பாருங்க. பக்கத்துல ஏதோ ஓடிட்டு இருக்கு பாத்தீங்களா ஒரு குஞ்சு, அந்த பக்கம் போயிடுச்சு பாருங்க. இங்க பாருங்க, பாத்தீங்களா எவ்வளவு பெரிய குஞ்சு அப்படின்னு. ஆனா இனி இதுக்கு வந்து ரெக்கையும் வரல, வாலும் வரல. இப்போ பாருங்க எவ்வளவு ஒரு பத்து இருபது நாள் ஆயிடுச்சு. குஞ்சு அப்படியே ஒரே ஒரு குஞ்சு தான் பொடிச்சிச்சு. நல்லா இருக்கு. இந்த போண்டா குஞ்சுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி இருக்கு பார்த்தா. ஆனா பிளாக் ஸ்கின் அதுக்கு. நம்ம இப்ப குஞ்சு பொரிச்சிருக்கிறத பார்க்கலாம். குஞ்சு பொரிச்சிருக்கிறது வந்து ஒரு அஞ்சு குஞ்சு பொரிச்சிருக்கு. அதுல ஒரு ரெண்டு வெள்ளை குஞ்சு, அப்புறம் வந்து மூணு கருப்பு குஞ்சு அப்படி இருக்குங்க.
இது இதை வந்து கூட்டுக்குள்ளதான் வச்சிருக்கேன். ஏன்னா மழையில விட்டோம்னா குஞ்சுக வந்து உடம்பு சரியில்லாம போயிடும். அதனால மருந்தெல்லாம் கொடுத்து கூட்டுக்குள்ளேயே தான் வச்சிருக்கோம். தீனி வந்து இப்போ ஸ்டார்டர் போட்டிருக்கோம். ஸ்டார்டர் போட்டோம்னா தான் நமக்கு அதுக்கு எனர்ஜி வரும். முதல்லலாம் ஸ்டார்டர் போடாம தான் இருந்தேன். ஸ்டார்டர் போட்டோம்னா தான் குஞ்சுகளை வந்து காப்பாற்ற முடியும், இல்லைன்னா முடியாது. இப்போ இந்த கோழியோட குஞ்சு தான் இது பாருங்க. இது வந்து பெருவடை கோழி. இதுவுமே வந்து அந்த அரண்மனை வெரைட்டியோட சேர்ந்த குஞ்சு தான், கோழி தான். இது நம்ம கிளிமூக்கு, கிளிமூக்கு இது வந்து விசிறிவால் கிளிமூக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கோழி. பா பா பா. இனி ஒரு இருக்கு. நம்ம ரெண்டு வாத்து இருந்துச்சு பாருங்க. முதல்ல ஒரு கூஸ் வாத்து ஒரு பேரு, அப்புறம் மணிலா வாத்து. அதையெல்லாம் வந்து நம்ம ஃப்ரெண்டு காட்டுல கொண்டு விட்டுட்டேன். அது நீங்க போன வீடியோலயே நீங்க அதை பார்த்துருப்பீங்க நான் விடுறது. அப்ப இதுக்குள்ள ஒரு சேவல் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் தான், ஆனா பிளாக் ஸ்கின்னு. இப்போ ஒரு ரெண்டு கிலோ இருக்கு இந்த சேவல். யாராவது கேட்டாலும் கொடுத்துடலாம் அப்படின்னு தான் இருக்கும். ஆனா ரொம்ப கம்மியான ப்ரைஸா தான் இருக்கும். ஏன்னா இது ஒரு ரெண்டரை கிலோ இருக்குன்னு நினைக்கிறேன். முள்ளெல்லாம் வரல. ஒரு எட்டு எட்டு மாசம் எட்டு ஒன்பது மாசம் இருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கு பூ வந்து பாத்தீங்கன்னா குருவி பூவு. ரொம்ப பெரிய பிரீடர்னு எல்லாம் சொல்ல முடியாது. சும்மா அளவா சேவல் வளர்த்தணும் அப்படின்னா வச்சுக்கலாம். ஒரு ரெண்டரை கிலோ இருக்கும். அப்புறமா நம்ம வாத்து ரெண்டு வாத்து இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அந்த ரெண்டு வாத்தை காட்டலான்னு தான் பார்த்துட்டு இருக்கேன். இந்த ரெண்டு வாத்துக்கு ஓ அங்க நிக்கிறாங்க ரெண்டு பேர். அங்க பாருங்க, இது ரெண்டு வாத்து. பா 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 ஓடிட்டே இருக்கிறாங்க ரெண்டு பேரும். ஏன்னா அவங்க அவ்வளவாக பழக்கம் இல்லை. இது வந்து ஒரு மேலு ஒரு ஃபீமேலு. இந்த வாத்து இவ்வளவுதான் இன்னைக்கு நம்ம ஃபார்ம்ல. ரொம்ப நாளா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு, அதனால இப்ப இன்னைக்கு வெயில் எல்லாம் காய வச்சிருக்கோம். இன்னைக்கு சைரஸை வந்து குளிக்க வைக்கணும். சைரஸ் ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்கிறாப்புல. செயின் எடுத்ததையுமே தெரிஞ்சிரும். சரி வேணாம், செயின் வேணாம். சரியா சைரஸ், நம்ம குளிக்கிறதுக்கு போலாமா? எடுத்து வச்சுட்டேன் நானு. ஒரு கட்டைப்பை இருந்துன்னா எடுத்து கொடுங்க.
ஏன் ஒரு கட்டப்பை
போலாமா? ஆமா, இதை பிடிச்சிக்காது. சைரஸ் ஏறி உட்காந்துட்டாப்புல.
ஒரு சட்டை எடுத்து கட்டப்பையில போட்டு சைஸ் முடியெல்லாம்
இறங்கு, கீழே இறங்கு, கீழே இறங்கு, இரு, ஏறாத ஏறாத, இரு, ஏறாத, இறங்கு, கீழே இறங்கு, கீழே இறங்கு, நோ, இறங்கு, கீழே இறங்கு,
குளிச்சுட்டு போடுறது. சைஸ் நோ கீழே.
கீழே இறங்கு, கீழே போ, ஏறாது.
வா, ஏய்
இப்ப சரி சரி வா, உள்ள போ, உள்ள போ, உள்ள போ, உள்ள.
இங்க வா, வா.
சொன்னா கேளு.
ஓகே, வண்டி ஸ்டார்ட் ஆகல, இரு ஸ்டார்ட் பண்ணலாம், போலாம், எடுத்துட்டு போலாமா? ஒன்னும் ஆகாது.
பரவாயில்ல. டேமுக்கு வந்துட்டோம். சைரஸை குளிக்க வைக்கிறதுக்கு. சைரஸ் முதல்ல போய் ரெடியா நிக்குது குளிக்கிறதுக்கு. குளிக்க வச்சிடலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம ஷாம்பெல்லாம் எடுத்துடலாம். பாருங்க டேம் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. தண்ணி கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஷாம்பு எடுத்துக்கலாம். அப்புறம் நம்ம ட்ரெஸ்ஸும் கொஞ்சம் இருக்கு. இன்னைக்கு வந்து நான் மாஸ்க் எல்லாம் எடுத்து தான் வந்திருக்கேன். போடல அப்படின்னா நமக்கு அலர்ஜி ஆயிடும். அதனால மாஸ்க் எடுத்துட்டேன். ஷாம்பு எடுத்துட்டேன். கிளவுஸ் வேற இருக்கு. முதல்ல பிளாஸ்டிக் கவர்ல தான் வந்து சைரஸை வந்து குளிக்க வச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து ஒரு கிளவுஸ் வாங்கிடலாம் அப்படின்னு நேற்று தான் ஒரு கிளவுஸ் வாங்கினேன். இந்த கிளவுஸ் வாங்கிட்டேன். இந்த கிளவுஸ்ல போட்டோம்னா கொஞ்சம் ஷாம்பெல்லாம் போடுறதுக்கு நல்லா இருக்கும். அதுக்குள்ள அதுக்கு கீழே போயிடுச்சு. இருங்க, அந்த கிளவுஸ் எடுத்துடலாம். காத்து ரொம்ப காத்து காத்து ரொம்ப அடிக்குதா, அதனால கிளவுஸ் காத்து. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பொன்னாங்கண்ணின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கீரை ஃபுல்லுமே பொன்னாங்கண்ணி தான். இங்க பாத்தீங்கன்னா இது இந்த கிரீன் ஷேட்ல இருக்கு பாருங்க, இது எல்லாமே பொன்னாங்கண்ணி கீரை தான். பாருங்க எவ்வளவு நல்லா இருக்கு தெரியுமா அந்த கீரை சாப்பிட்றதுக்கு. இந்த கீரை வந்து கண்ணுக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்ட பார்வை தூர பார்வை அதெல்லாம் சரியாகும். அதாவது கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியான, தலைக்கு குளிர்ச்சி கண்ணுக்கு குளிர்ச்சின்னு எல்லாம் சொல்லுவாங்க. இந்த கீரை ஃபுல்லுமே இருக்கும். ஓகே, நம்ம குளிக்க வச்சிடலாமா? நீந்திட்டு வா, போய் இதுல வா, இறங்கு, கீழே இறங்கு. ஆஹ் அப்படித்தான் போய் ஒரு நீச்சல் போட்டுட்டு வா பாக்கலாம். நீச்சல் போ
போயிட்டு வா.
போயிட்டு வா, இன்னொரு ரவுண்ட் போயிட்டு வா. ஆ இன்னொரு ரவுண்ட் போயிட்டு வா. ஆஹ் அப்படிதான் அப்படிதான். இங்க ரொம்ப ஆழம் இந்த இடத்துல எல்லாம், ரொம்ப சேரா இருக்கு. வா இப்படியே வா, ஒரு ரவுண்ட் உள்ள போயிட்டு வா. ஆயிருக்கு, போயிட்டு வா சைரஸ். இங்க வா சைரஸ், சைரஸ் இங்க வா, குளிக்க வைக்கிறேன். ஷாம்பு எங்கேயே போட்டுன, ஷாம்பு அங்க இருக்கு. வா உள்ள போயிட்டு வா, நீந்திட்டு வா. இங்க பாரு சைரஸ், ஷாம்பு போடல, கல்லு மேல ஏறி நில்லு. இங்க வா, இது கல்லு மேல நில்லு. இங்க வா, மேல ஏறிக்க. இதுக்கு மேல இங்க கல்லு மேல நில்லு, இதுக்கு மேல நில்லு. ஆஹ் அங்கேயே நின்னுக்கோ.
மேல போ. சரி. நோ. நோ.
க்ளவுஸ் க்ளவுஸ்ல கையே மாறி மாறி போகுது விரல. ஓகே, இதுக்கா கழட்டி விடுறேன். ஆமா, அதுக்குள்ள எங்க ஓடுற? ஷாம்பு இருக்கு, இங்க வா. ஷாம்பு இருக்கு, மேல வந்து பாரு, வா. போதும் போதும். அப்புறம்
ஷாம்பு வந்து ஷாம்பு தான் போட்டு குளிக்க வைக்கிறோம்.
மைக் எடுத்துக்க, அது போதும், ஆஃப் பண்ணி வச்சிரு.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சைரஸ் எப்பவுமே இல்லாத மாதிரி ரொம்ப நேரம் தண்ணியில் இருந்துச்சு. ஏன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்கும், ரொம்ப நேரமாக இருந்துச்சு. ஒருத்தங்க மாடு குளிக்க வச்சிட்ருக்காங்க, அதையும் பார்த்துட்டு அப்படியே தண்ணிக்குள்ளேயே ரொம்ப நேரம் இருந்துச்சு. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நம்ம ஞாயிற்றுக்கிழமை எடுத்திருந்தோம். திங்கட்கிழமை காலையில் பார்த்திங்கன்னா சைரஸ்க்கு திடீர்னு ரேபிட்ஸ் தாக்குனா எப்படி இருக்கும், ரேபிட்ஸ் நோய் அதே மாதிரி ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னே எங்களுக்கு தெரியல. நாங்கள்லாம் ரொம்பவுமே பயந்துட்டோம், என்னடா அது அப்படின்னு. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ரொம்பவுமே கஷ்டமாக இருந்துச்சு ஒரு வாரம்.
ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நம்ம ஃபார்ம் எல்லாம் பார்த்துருப்பீங்க. நம்ம ஃபார்மு அப்புறம் நம்ம சைரஸ் குளத்துக்கு கூட்டிகிட்டு போனதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, மீண்டும் இனி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, பாய்.